Welcome to Roja's kitchen. இன்றைக்கி நான் பச்சை பயிரையும் ஜவ்வரிசியும் வச்சு பாயாசம் பண்ண போகிறேன். ஜவ்வரிசியும் பச்சை பயிரையும் லைட்டாக வறுத்துட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் பால் வந்து தனியாக நல்லா கொதிக்க வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஆற வச்சு நல்லா வேக வச்சு கடைஞ்சி விட்டுக்கிட்டே இருங்க. கடைஞ்சி விட்டோன்னே அந்த பால் எடுத்து ஊற்றிருங்க. பால் எடுத்து ஊற்றின பிற்பாடு ஜீனி, வீட்டில் வந்து சுகர் இருந்தால் சுகர் போட்டுக்கோங்க, வெல்லம் இருந்தால் வெல்லம் போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சுகர் போட்டிருக்கேன். அப்புறம் சுகர் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு கல் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது முந்திரி, திராட்சை, ஏலக்காய், நெய்யில் தேங்காய் வறுத்து வச்சுருக்கேன். வறுத்து எல்லாத்தையும் அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டு இருக்கிற பேலன்ஸ் நெய் ஒரு ஸ்பூனு அதில் எடுத்து ஊற்றிருங்க. ஊற்றி நல்லா கொல கொலன்னு வேகணும். நல்லா வெந்த உடனே கொல கொலன்னு எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும் ஜவ்வரிசி பாயாசம். சாப்பிட்டு பாருங்கள். நியூ இயர் ஸ்பெஷலு இது. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, பண்ணுங்கள். Bye friends.
இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கணும்னா.